வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
நெற்றியை நான் துடைத்தேன், அது வழக்கமான ஒன்று என கூறி நெற்றியில் இருந்த சிறுநீரை அழித்ததற்கு புது விளக்கம் தந்துள்ள விசிக தலைவர் திருமாவளவன், சிறுநீரை பார்த்து துடைக்கவில்லை, நெற்றியில் வியர்வை இருந்தால் வழக்கமாக நான் தலையை இப்படி வலது கையை இடதுபுறம் கொண்டு சென்று நெற்றியில் இருப்பதை அழிப்பது போன்று கையால் செய்து காட்டி துடைப்பது வழக்கமானது என்றார். எந்த உள்நோக்கமும் இல்லாமல் சரி செய்தேன் அல்லது துடைத்தேன். இதை வைத்துக் கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கின்றனர். அதை பற்றி நாம் கவலைப்படவில்லை என்றாலும் கூட என் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சியினர் என் மீது நம்பிக்கை உள்ள பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் என திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நூற்றாண்டு விழா மற்றும் இருபத்தி நான்காவது பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. விழாவில் ஆதீன மடத்தின் பாரம்பரிய சிவவேள்வி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டார். இது தொடர்பான போட்டோக்கள், வீடியோக்கள் வெளியாகின. அவரின் இந்த பங்கேற்பு பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. இந்நிலையில் இது குறித்து விளக்கம் அளித்துள்ள எஸ் பி வேலுமணி, இது நடந்தது மடத்தில் அவரது இடத்தில் நடந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி, அதற்கு தான் அழைப்பு, அதற்கு தான் போனோம். எப்போதுமே நான் போகக்கூடிய நிகழ்ச்சி. நான் மட்டுமல்ல, கோவை மாவட்டத்தில் உள்ள முக்கியமானவர்கள் எல்லோரும் வந்திருந்தனர். அதுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் சம்பந்தம் இல்லை. அடிகளார் நிகழ்ச்சிக்கு மோகன் பகவத் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். அது என்னுடைய தொகுதி. நான் மட்டுமல்ல, எல்லோருமே அங்கு போயிருந்தனர். இதுக்கும் ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சிக்கு மட்டுமல்ல, இப்போது அல்ல, ஆர் எஸ் எஸ் எப்போதுமே எங்களை கூப்பிட மாட்டார்கள். ஆர் எஸ் எஸ் தனி அமைப்பு. அதே போல தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிகழ்ச்சி நடந்தது வேறு. திமுக வந்து அவர்களின் இயலாமையை வந்து குறிப்பாக மக்கள் முழுமையாக திமுக எதிர்ப்பாக மாறிவிட்டனர். இதை மறைக்க ஒரு மிகப்பெரிய மகானின் நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திரித்து கிளப்பி விடுகின்றனர். இது மனசாட்சி இல்லாமல் செய்கிற வேலை. அது புனித மடம். நாங்கள் எப்போதுமே போவோம். அதில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் முக்கியமானவர்கள். எத்தனை விஐபிக்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் எல்லாம் R S S R S Bharathi Murugan மாநாடு மற்றும் இந்த நிகழ்ச்சி பற்றி பேசியிருக்கிறார். ஆர் எஸ் பாரதி எப்போதுமே பொய் பேசுபவர் என்று காட்டமாக கூறியுள்ளார். இந்துத்துவாவின் நோக்கம் மற்ற நாடுகளை பிடிப்பதல்ல, உலகத்தையும் முன்னின்று அனைவரையும் வழிநடத்துவதுதான் என்று கோவையில் நடந்த விழாவில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்தார். சென்னையில் கடற்கரையில் இருந்து தாம்பரம் வழியாக செங்கல்பட்டு செல்லும் குளிர்சாதன வசதியுடைய புறநகர் ரயில் சேவைகள் கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் அதற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ஜிபிஎஸ் சிக்னல் இடையூறு காரணமாக ஜம்மு செல்லும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் நேற்று புறப்பட்ட பின் மீண்டும் டில்லிக்கு திரும்பிவிட்டது.
ஆந்திராவை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதாகும் தங்கிடி ஜானவி என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விண்வெளிக்கு பயணிக்கிறார். ஜானவி விண்வெளி பயணத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதை நாசா அறிவித்துள்ளது. மேற்கு வங்க மாநிலம் கலிகஞ்ச் தொகுதிக்கு நடந்த இடைத்தேர்தல் ஓட்டு எண்ணிக்கையின் போது வெடிகுண்டு வெடித்ததில் பத்து வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் மாநிலத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நான்கு மாநில இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. கேரளாவின் நிலம்பூர் தொகுதி இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தோற்கடித்து காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. தில்லி சட்டசபை தேர்தல் தோல்விக்கு பிறகு லூதியானா மேற்கு தொகுதியில் ஆம் ஆத்மி போட்டியிட்டது. இந்த தொகுதியை மீண்டும் கைவசப்படுத்த ஆம் ஆத்மி போராடிய நிலையில் ஆம் ஆத்மி வேட்பாளர் சஞ்சீவ் அரோரா முப்பதாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஏழு ஓட்டுகள் பெற்று எட்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். காங்கிரஸ் வேட்பாளர் பாரத் பூஷன் அஷு இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்று நாற்பது ஓட்டுகளும் பாஜக வேட்பாளர் ஜீவன் குப்தா பதினேழாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து ஓட்டுகளையும் பெற்றனர். குஜராத் விசாவதர் தொகுதியில் ஆம் ஆத்மி சார்பில் போட்டியிட்ட பூபேந்திர பயானி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்து விட்டார். எனவே இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்த தொகுதியை பாஜக வென்றதே இல்லை. எனவே இந்த முறை எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்று கீர்த்தி பட்டேலை பாஜக களமிறக்கியது. ஆம் ஆத்மி சார்பில் கோபால் இத்தாலியாவை நிறுத்தியது. ஓட்டு எண்ணிக்கையில் பாஜக ஆம் ஆத்மி இடையே கடும் போட்டி நிலவியது. இறுதியில் ஆம் ஆத்மி வேட்பாளர் கோபால் இத்தாலியா எழுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு ஓட்டுகளை பெற்றார். இதன் மூலம் பதினேழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பாஜக வேட்பாளர் கீர்த்தி பட்டேல் ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு ஓட்டுகளும் காங்கிரஸ் வேட்பாளர் ஐயாயிரத்து ஐநூற்று ஓரு ஓட்டுகளையும் பெற்றுள்ளனர். இதன் மூலம் விசாவதர் தொகுதி மீண்டும் ஆம் ஆத்மி வசம் வென்றது. அதேபோல காதி தொகுதி பாஜக எம்எல்ஏ கர்சன் சோலாங்கி மறைவை தொடர்ந்து இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. தனி தொகுதியான காதியில் பாஜக சார்பில் ராஜேந்திர சவாடா போட்டியிட்டார். காங்கிரஸ் சார்பில் ரமேஷ் சவாடாவும் ஆம் ஆத்மி சார்பில் ஜெகதீஷ் சவாடாவும் களமிறங்கினர். ஓட்டு எண்ணிக்கை முடிவில் பாஜகவின் ராஜேந்திர குமார் சவாடா முப்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவர் மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டுகளை வாங்கினார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் ரமேஷ் சவாடா அறுபதாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ஓட்டுகளையும் ஆம் ஆத்மி வேட்பாளர் ஜெகதீஷ் சவாடா மூவாயிரத்து தொண்ணூறு ஓட்டுகளையும் பெற்றார். கலிகஞ்ச் தொகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ நசாருதீன் அகமது மறைவை தொடர்ந்து இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. அவரது மகள் ஆலிஃபா அகமது திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளராக போட்டியிட்டார். அவர் மொத்தம் ஐம்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு ஓட்டுகளை பெற்றார். பாஜக வேட்பாளர் ஆஷிஷ் கோஷை பெற்ற இருபத்தி ஐந்தாயிரத்து நானூற்று பன்னிரண்டு ஓட்டுகள் விட முப்பத்தி ஓராயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு ஓட்டுகள் கூடுதலாக பெற்றுள்ளார். காங்கிரஸ் வேட்பாளர் கபிலுதீன் பத்தொன்பதாயிரத்து நூற்று இரண்டு ஓட்டுகளை பெற்றார். ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த மறுத்தால் அந்நாட்டு அரசு கவிழ்க்கப்பட வேண்டும் என ட்ரம்ப் நினைக்கிறார். ஆனால் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்த ஆர்வமாக உள்ளார் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நிலையில் ஈரானுக்கு உதவ தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் புட்டின் கூறினார். முன்னதாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி ரஷ்யா சென்றுள்ளார். அவர் மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்து பேசினார். இருவரும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது குறித்து பேசினர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.